திவ்யப்பிரபந்தம். சோர்வினால் பொருள் வைத்துண்டாகில் சொல்லு சொல்லென்று சுற்றும் இருந்து ஆர்வினாவிலும் வாய்த்திரவாதே அந்த காலம் அடைவதன் முன்னம். ஆர்வதென்பதோர் கோயிலமைத்து மாதவனென்னும் தெய்வத்தை நாட்டி ஆர்வமென்பதோர் பூவிடவல்லார் கரவதண்டத்தில் உய்யலுமாமே. பழுதிலா ஒழுகலாற்று பல சதுப்பேதிமார்கள் இழிகுலத்தவர்களேலும் எம்மடியார்களாகில் தொழுமினீர் கொடுமின் கொள்மீன் என்று நின்னோடு மொக்க வழிபட வருளினாய் போன் மதில் திருவரங்கத்தானே. ஊனிடைச் சுவர்வை தென்புது நாட்டி உரோமம் மேய்ந்து ஒன்பது வாசல் தானுடை கூரம்பை பிரியும் போதுன்றன் சரணமே சரணம் என்றிருந்தேன். தேனுடை கமல திருவினுக்கரசே திரைக்குள் மனெடுங்கடல் கிடந்தாய் நானுடை தவத்தால் திருவடியடைந்தேன் நைமிசாரண்ய துள்ளெழுந்தாய். ஈசி போமினிங்கிறேன் மினி இருமிழைத்தீர் உள்ளம் கூசியிட்டீர் என்று பேசும் குவளையங்கண்ணியர்பால் நாசமான பாசம் விட்டு நன்னெறி நோக்கலூரில் வாசமல்கு தண்டுழாயன் வதரி வணங்குதுமே. நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்றினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமலக்கண்ணனை அந்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்து வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டிர் மக்களே. ஆட்சி என்றாழிப்பீரான் புறம் புல்கிய வேய்த்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ் ஈத்த தமிழிவை இறைந்தும் வல்லவர் வாய்த்தனன் மக்களை பெற்று மகிழ்வரே.